அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நாம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடு மறு விற்பனைக்கு வந்திருக்க ஒரு அழகிய வீடை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட கூடல் புதூரில் அமைஞ்சிருக்கு. இந்த மனை பார்த்தீங்கன்னா ஒரு கார்னர் மனை. இந்த மனைக்கு 2 ரோடு இருக்குது. கிழக்கு பார்த்து ஒரு ரோடும் தெற்கு பார்த்து ஒரு ரோடும் இந்த மனையில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு தரைத்தளம் மற்றும் முதல் தளத்தோட விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ வாங்க நம்ம இந்த வீட்டோட முன்பக்க தோற்றத்தை பார்த்துட்டு இருக்கோம். வீட்டுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் ஒரு மினி பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கு சேஃப்டிக்கு ஒரு எம்எஸ் கேட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு 3 டூ வீலர் நிப்பாட்டுற அளவுக்கு மினி பார்க்கிங் ஸ்பேஸு. இந்த பார்க்கிங் ஏரியா பூரா தளத்தில் பூராமே பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அடுத்து ரைட் சைடில் ஒரு லெட்டின் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த வீட்டோட முன்பக்கம் பார்க்குறோம். முன்பக்கம் ஃபுல்லாகவே வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. முன்னாடி ஒரு எம்எஸ் கேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த கேட்டை ஓப்பன் பண்ணோன்னே ஒரு சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. இந்த சிட் அவுட் ஏரியாலையும் எம்எஸ்ல ஒரு கிரில் வச்சுருக்காங்க, நல்லா வெண்டிலேஷனுக்கும் வெளிச்சத்துக்காகவும். பாருங்கள், இந்த சிட் அவுட்டுக்கு அடுத்து இந்த வீட்டோட தலைவாசல் டோர் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வெல் பாலிஷ்டோட இந்த டோர் இருக்குது. இது ஒரு டபுள் டோர் கொடுத்துருக்காங்க. வாங்க இப்போ இந்த வீட்டோட ஹால் பகுதி பார்த்துருவோம். ஹாலில் உள்ள நுழைஞ்சோடனே பாருங்கள், ஒரு கப்போர்டு கொடுத்துருக்காங்க வித் மிரரோட. அடுத்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அடுத்து நல்லா இந்த ஹாலும் பாருங்கள், நல்ல ஒரு ஸ்பேசியஸாக அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு நீளமான ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலில் ஆப்போசிட்டில் இருக்க வாலில் கான்ட்ராஸ்டாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க லைட் பிங்க் கலரில். அடுத்து இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா தளத்தில் பூராமே நல்லா 2க்கு 2 வெர்டிபீடு டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த ஹாலில் ஒரு ஓப்பன் செல்ஃபு ஒன்று கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த ஹால் ஒரு நல்ல ஸ்பேசியஸாக தான் இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட கூடல் புதூரில் ஒரு கார்னர் மனையில் தரைத்தளம் மற்றும் முதல் தளத்தோட அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா பார்ப்போம் வாங்க. கிச்சன்லேயும் சேம் பேட்டர்னில் 2க்கு 2 வெர்டிபி டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. கிச்சனில் 1க்கு 2 ஜன்னல் கொடுத்துருக்காங்க.
கிச்சனில் இப்போ ட்ரெண்டிங் வாஷ் பேஷன் போட்டிருக்காங்க. கிரானைட்டில் எல் டைப்பில் மேடை கொடுத்துருக்காங்க. கிச்சனில் வென்டிலேஷன் ஃபேனுக்கு தனியாக ஹோல் எடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து இந்த பக்கமும் ஒரு ஓப்பன் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. அதுபோக மேலே ஜாமான் போட்டு வைக்கிறதுக்கு பரன் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்ல ஒரு ஸ்பேசியஸாக தான் இருக்குது இந்த கிச்சனும். இந்த பக்கமும் லாஃப்ட் எல் டைப்பில் லாஃப்ட் மேலே பரன் கொடுத்துருக்காங்க. நிறைய திங்ஸ் ஏற்றி வச்சுக்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்தும் ஒரு ரோடு இருக்குது, தெற்கு பார்த்தும் ஒரு ரோடு இருக்குது. ஆனால் இந்த வீட்டோட தலைவாசல் வடக்கு பார்த்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட பெட்ரூம் பார்க்குறோம். பெட்ரூமில் ஜன்னல் வசதி இருக்குது. இந்த பெட்ரூம் வால்லையுமே கான்ட்ராஸ்டாக பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க பிங்க் கலரில். பெட்ரூமில் மேலே பரனும் எடுத்து வச்சுருக்காங்க லாஃப்ட்டில் ஜாமா போட்டு வச்சுக்கிறதுக்கு. அது போக ஓப்பன் கப்போர்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. தளத்தில் பூரா சேம் பேட்டர்னில் 2க்கு 2 வெர்டிபி டைல்ஸ் தான் போடப்பட்டிருக்கு. இது இந்த பெட்ரூமோட டோர் பார்க்குறோம். அடுத்து நம்ம ஹால் பகுதிக்கு திரும்ப வந்துட்டோம். இப்போ இந்த ஹாலில் இருந்து காமன் டாய்லெட் இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம வெளியிலையும் ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருந்தாங்க. இப்போ வீட்டுக்குள்ளே இது ஒரு காமன் டாய்லெட்டு ப்ளஸ் இது போக இது ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ப்ரஷ் பண்ணவும் ட்ரெஸ் சேஞ்சிங் பண்ணிக்கிறதுக்கும் பாத்ரூம்லேருந்து வெளியே வந்து இந்த ஸ்பேஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலையும் ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பொருள் வைக்கிறதுக்கு நல்லா மேலே பரன் சேர்ந்தி கொடுத்துருக்காங்க. நல்லா எல் டைப்பில் அமைஞ்சிருக்கு இந்த லாஃப்ட்டு. இதுலேயும் நல்லா ஜாமான் நிறையா போட்டுக்கலாம். ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்க்குற இந்த attach toilet, sorry common toilet bathroom பார்க்குறோம். இது ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த வால் முழுதுமே கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. தளத்தில் பூரா பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக தான் அமைஞ்சிருக்கு. ஃபிட்டிங்ஸ்லாம் நல்லா பிராண்டடாக தான் மாட்டியிருக்காங்க. இது அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. வெளியில் நம்ம ஏற்கனவே ஒன்று பார்த்தது வந்து அது ஒரு இந்தியன் டைப் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட வெளிப்பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ வாங்க இந்த வீட்டோட மாடி பகுதிக்கு நம்ம போய் மாடியில் இருக்க பெட்ரூமையும் பார்த்துருவோம்.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட கூடல் புதூரில் கிழக்கும் தெற்கும் இணைஞ்ச இந்த மனையில் ஒரு கார்னர் மனையில் தரைத்தளம் மற்றும் முதல் தளத்தோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு 2 சென்ட்டுக்கு உட்பட்ட இடம், உள்ளளவு மட்டுமே, ரோடு சேர்க்காம. பாருங்க, மேலே மாடியில் கிரில் ஒர்க்கெலாம் பார்த்து மேலே சீட்டெல்லாம் போட்டு தனியாக சூப்பராக எப்படி இருக்கு பாருங்க. நல்லா வேலை பார்த்துருக்காங்க. மேலே பூராமே தளத்தில் பூராமே பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக கிரில் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க எம்எஸ்லேயே. மேலே மட்டும் ஹாஸ்பிட்டல் சீட் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம மேலே உள்ள பெட்ரூமோட என்ட்ரன்ஸ் தான் பார்க்குறோம். வாங்க இந்த பெட்ரூம் பார்த்துருவோம். இந்த பெட்ரூம்லேயும் சேம் பேட்டர்னில் 2க்கு 2 வெர்டிஃபைட் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஜன்னல் வசதி இருக்குது. இந்த பெட்ரூம்லேயும் பொருள் வைக்கிறதுக்கு மேலே பரன்லாம் கொடுத்துருக்காங்க, லாஃப்ட் வசதி இருக்குது. அடுத்து இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது இந்த பெட்ரூம் டோர் பார்க்குறோம். நல்ல ஒரு 2 பெட்ரூமோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்போ பாருங்க, இதுவும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? வாங்க இப்போ இந்த டோரை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இதுவும் வெஸ்டர்ன் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. மொத்தம் இந்த வீட்டில் 3 டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. 2 வெஸ்டர்ன் டைப்பு, ஒரு இந்தியன் டைப் கொடுத்துருக்காங்க. வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் நல்லா ஸ்பேஷியஸாக தான் அமைஞ்சிருக்கு. 2 பெட்ரூமும் 3 டாய்லெட்டோடையும் மினி பார்க்கிங்கோடையும் லே அவுட் அப்ரூவலோடையும் பில்டிங் அப்ரூவலோடையும் அமைஞ்சிருக்கு இந்த அழகிய வீட்டுக்கு. மறு விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வீட்டுக்கு. ஓனர் ஃபைனலாக 39 லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க நேரில் வாங்க பேசிக்கலாம். நம்ம வீடு வீடியோ உங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.